பட்டா இதை நான் வரேன். நானும்
இல்லப்பா.
பிடிக்கலையா?
அப்படியே இறங்கி போவேன். அப்படியே இறங்கினா கொஞ்சம் நிமிஷம் கம்மியாக இருந்தால் புள்ளி புள்ளி தண்ணி தண்ணி
தண்ணி இருக்கா பாருங்க எட்டி.
இருக்கு இருக்கு தண்ணி இருக்கு இருக்கே
ஆ கொஞ்சமாக இருக்கு.
இருக்கு தண்ணி இருக்கு.
ஏப்பா ஏப்பா என்னப்பா இது?
அப்போ தண்ணி.
அப்படியா அப்படியா? ஆ.
யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. பர்மிஷன் மட்டும் வாங்க.
எங்கே பயமா இருக்குது என்னப்பா? இப்போ எங்கே ஓடுது? எங்கே போற? கீழே விழுந்துடாத. ஆ என்னது? கீழே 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 கீழே. அப்போ இறங்க முடியாது. ம் நடக்கலாம். வண்டி எடுங்க போகலாம்.
புள்ளிங்களை படிக்க வச்சிடலாம் தானே உட்கார வச்சேன்.
ஆ ம் சரி வாடா போகலாம்.
ஆ
ஓடிவா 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 ஓடிவா. அப்பா வண்டி எடுத்துட்டாங்க பாரு. போ வண்டியில ஏறு. ஏறிக்கிறியா? வாசனையாகுது சாமி. என்னது இது? காட்டு. எங்க மூந்து காட்டு. ஆ ஆ ஆ டாக் போதா? Dog dog. ம் ம் அதான் என்னன்னு தெரியல, வா போய் பார்த்துட்டு வா.
எவ்வளோ
ஹை.
கை விட்டுட்டு வராது. பட்டோ பட்டோ, இங்க பாரு, டாக் வருது பாரு. ஆமா, டாக் வருது பாரு சாமி. இங்க பாரு டாகு, டாக் டாக். பட்டோ பட்டோ, என்ன சவாரியா? ஆ, பாய் பாய் பாய். இங்க பாரு, டாக் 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 போதும் அங்க. கூப்பிடு, வா வான்னு கூப்பிடு சாமி, வா வான்னு கூப்பிடு. எங்க பாருப்ப, எங்க அவ்வளோ வேகமா ஓடுது? Hello, stop. ம், கல் பறிக்க சாமி, அஞ்சு கல் விளையாடலாம் நம்ம. கல் பறிக்க கொடு, அம்மா கிட்ட கொடு. சிக்கன் சிக்கன் பெட்டா கொடு, அம்மா கிட்ட ஒரு கல் கொடு. ம், வெரி குட். டக்கு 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 டக்.
மூந்து பாரு சாமி, இது வாசனையா இருக்கு பாரு. பண்ணி பாரு பாரு. ஆ ஆ.
அம்மாவுக்கு பாய் சொல்லியிருப்பா. வீட்டுக்கு போகிறதா என்ன, இங்கே இருக்கலாமா?
வீட்டுக்கு போக மாட்டாங்க. எங்க கோச்சிட்டு போற? ஓடி ஓடி போயிடலாம், ஓடி ஓடி ஓடி. வாசாமி போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம். மயில வீட்டுக்கு போலாம் வாத்தாங்க பிள்ளை.
இங்கே எதுவுமே கல் இல்லை விளையாடுறதுக்கு. போகலாம் எழு,
தங்க பிள்ளை வாசாமி. நான் கை நீட்டுது.
தூக்கிக்க போகலாம்.
அச்சுக்கா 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 அச்சுக்கா. சரி பாப்பலாம். பாப்பா விட்டு நம்ம இங்கேருந்தே விட்டுட்டு போயிடலாமா? என்ன பாப்பா விட்டுட்டு போயிடலாமா? ம் பாப்பா விட்டுட்டு போயிடலாமா? விட்டோ
எழுப்பா, எந்திரி போகலாம். அங்கே பாருங்க, என் என் கையில் இருக்கிற பாருப்பா. இந்த வா.
பஞ்சாங்கம் பிடிக்க
நீ வந்தனா போகலாம்.
வரையா வரலையா? வரையா வரலையா? சரியான அடம் அடம் அடம். சே, ஆசமே. நாளைக்கு வரலாம் போயிட்டு. எவ்வளோ நேரம் விளையாடுன நீ? ஆ, நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம். அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது. நாளைக்கு வரலாம் வா.